எல்லாருக்கும் வணக்கம். சாரி, நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கணும். ஏன்னா நான் ப்ரோ நான் லேட்டாக வந்தேன். என்னென்னா இது டிராஃபிக் ஒன்று, ரெண்டாவது வந்து நான் ஒர்க் பண்ண கம் கமிட் பண்ண ஒர்க் ரொம்ப லேட்டாக முடிஞ்சு, அதனால் லேட்டாக வர முடியுது, மன்னிச்சிக்கணும். Thank you sir. So Walter sir ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்டாக இருந்தது. நான் அவர்கிட்ட அதான் சொன்னார் அன்பு, இது மாதிரி வந்து ஒரு தடவை தான் ஸ்ட்ரிக்டாக இருந்தேன் அப்படின்னு. ஏன்னா முன்னாடி ஏற்பட்ட அனுபவங்கள் தான், நம்ம போர்ஷனை மட்டும் சொல்லி மற்ற தூக்கி வச்சு கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அது வேண்டாம்னு சொல்லி எனக்கு நல்ல ஃபுல் ஸ்கிரிப்ட்னு சொல்லுங்கள் அன்புன்னு கேட்டேன். அவர் ஃபுல் ஸ்கிரிப்ட்னு சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சேவையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் வியாபாரமாகும்போது ஒரு தனி மனித மிருகத்து மிருகத்தின் கையில் அது கிடைக்கும் போது என்னவாகும், அது சொசைட்டியில் எப்படி பாதிக்கப்படுது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் எப்படி ஆகுது, பொதுமக்களுக்கு எப்படி பாதிக்குது அப்படிங்கிற விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம், இந்த படம் வந்து ஒரு விழிப்புணர்வு படமாகவும் உங்களுக்கு அமையும், நீங்கள் ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டைனிங் ஃபில்மாகவும் அமையும். I'm proud working with C Sibi sir. ஏன்னா சிபி அவங்க அவங்க ஃபாதர் சத்யராஜ் சாரோட அவர் படங்கள் அசிஸ்டன்ட் கேமராமேன் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படி தான் எனக்கு அப்படி தான் அவர் சின்ன வயசில் நான் பார்த்தேன். இப்போது நேரில் அவர் வந்து முதல் நாள் அவரோட ஷூட்டில் இருக்கும்போது வால்டர் படத்தில் வால்டர் வெட்டிவேரில் அவங்க அப்பா எப்படி இருந்தாரோ அதே மாதிரி அவரும் நேரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஆக்டர். சமுத்திரகனி நல்ல நண்பர். ராத்திரி ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணால் கூட எடுத்து என்ன மாப்பிள்ள என்ன பிரச்சனை கேட்கக்கூடிய நண்பர்கள் அவரும் ஒருத்தர். ஸோ அவரும் நானும் ஷே ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருக்கோம் மூணு பேரும் சேர்ந்து. அண்ட் எங்கள் தயாரிப்பாளரை பற்றி சொல்லணும், அவரே ஒரு doctor and belong to police department family. And இந்த படத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கீ அம்சங்கள் எல்லாமே அவைகள் இருந்தாலும் அதில் எந்த குறையும் இல்லாமல் அது ரொம் ரொம்ப நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக டைம் எடுத்து பண்ண பண்ணார். நிறையா செலவு பண்ணி பண்ணார். ஒரு ஒரு சின்ன சின்ன ஸ்டாரை கூட கான்சென்ட்ரேட் பண்ணார். இவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு. அதே மாதிரி ஒரு ஒரு மெடிக்கல் டேர்ம் சொல்லும்போது அந்த டேர்ம் தவறாயிடக்கூடாது அப்படிங்கிற வந்து அப்படிங்கிறதுல முனைப்பாக இருந்து ஒவ்வொரு விஷயம் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டாரு. It's like நான் இந்த டீமுக்குள்ளே வரும்போது ஒரு ஸ்ட்ரேஞ்சராக தான் இருந்தேன். ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு it's become a family end of the day. So Walter மிக அருமையான படம். தயவு செஞ்சு எல்லோரும் ஃபேமிலியோட தேட்டரில் வந்து பாருங்கள். எப்போவும் என்னுடைய படங்களுக்கு பத்திரிகை ஊடகங்கள் சப்போர்ட் உண்டு. இந்த படத்தில் இது நிறையா இருக்கும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். Thank you, thank you so much.
அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கலக்கல் சினிமாஸ். சார், நீங்கள் வந்து கலக்கல் சினிமாஸை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க, லைக் பண்ணிடுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, எல்லாம் தெரியும். ஆனால் யூடியூப் போங்க, சர்ச் பார் இருக்கும், அதில் சர்ச்சையே இல்லாமல் பிராண்டட் பேச்சுலர்ஸ் அதை டைப் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சும்மா ஒன்றும் பண்ண தேவையில்ல. அது உள்ள நிறைய வீடியோஸ் இருக்கும், நல்ல பாடல்கள் இருக்கும், கருத்துக்கள் இருக்கும். அதை பார்த்துட்டு பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்ல ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் பண்ணுறீங்க. அதில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணி அதில் குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினீத் மகாதேவன் ஃப்ரம் செங்கல்பட்டு. இவர் தான் போன வாரத்துக்கான டிக்கெட் வின்னர். இவர் மாதிரி நீங்களும் டிக்கெட் சென்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட் சென்ட் பண்ணுங்க.